நான் கேன்சர் நோய் எதிர்கொண்ட காலத்தில் அவர் மட்டுமே எனக்கு துணை இருந்தார் என்று Gowthami யாரை குறிப்பிடுகிறார்? தமிழ் சினிமாவில் 80 காலகட்டத்தில் டாப் நடிகைகளில் ஒருவராக இருந்தவர் நடிகை Gowthami.
தன் நடிப்பாலும் தன் வசீகர தோற்றத்தாலும் தன் உடல் வாகாலும் தமிழ் ரசிகர்கள் அனைவரையும் கவர்ந்தவர் Gowthami.
தமிழை தாண்டி பல மொழிகளில் நாயகியாக கொடிகட்டி பறந்த நடிகை Gowthami இப்போது அவ்வளவாக சினிமா பக்கம் காண்பது இல்லை. சமீபத்தில் ஜீ தமிழின் ஒரு சீரியலில் தலை காட்டியிருந்தார். அண்மையில் நடிகை Gowthami தனது கேன்சர் நாட்கள் குறித்து பேசியுள்ளார். அதில் அவர், எனக்கு புற்றுநோய் கட்டியிருப்பது கண்டுபிடித்ததும் நான் வருத்தப்பட்டது எனது மகளை நினைத்துதான். எனக்கு பிறகு அவரை பார்த்து கொள்ள யாரும் இல்லை என்ற வருத்தம் இருந்தது. அவருக்காகவே நான் நோயை எதிர்கொண்டேன். சிகிச்சையில் இருந்த நாட்களில் நான் நிறைய என் மகளுக்கு கற்றுக் கொடுத்தேன்.
உலகத்தை பற்றியும் மனிதர்களை பற்றியும் மனிதர்களில் யார் யார் எந்த ரகம் என்பதை பற்றியும் நல்லது எது கெட்டது எது என்பதை பற்றி அனைத்தையும் நான் என் மகளுக்கு அப்பொழுதுதான் கற்றுக் கொடுத்தேன்.
நான் புற்றுநோய் எதிர்கொண்ட காலத்தில் எனக்கு துணையாக இருந்தது எனது மகள் மட்டுமே, வேறு யாரும் இல்லை என கூறியிருக்கிறார்.